Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மனம் இருபத்தி மூன்று. மறுநாள் காலை பத்து மணி அளவில் இந்தரின் வீட்டில் இருந்து கேட்ட கூச்சலில் குழப்பமும் பதட்டமுமாக கதவை திறந்து கொண்டு வெளியில் வந்தாள் யமுனா. இந்தரின் வீட்டு கதவு திறந்தே இருக்க அங்கு வயதான தம்பதிகள் நின்று கொண்டு இருந்தனர். அவர்களுக்கு பக்கத்தில் நின்று, நோ நோ, நான் எங்கேயும் வரமாட்டேன், யார் கூடவும் நான் போக மாட்டேன். இவங்க எதுக்கு இங்க வந்திருக்காங்க இந்து? இவங்கள போக சொல்லு, நான் இவங்க கூட போகவே மாட்டேன் என்று கத்திக் கொண்டிருந்தாள் யாமினி. அதில் நேராக வீட்டிற்குள் செல்ல விரும்பாமல் சுசீலா பாட்டியின் வீட்டு வாயிலிலேயே நின்ற யமுனா அனைத்தையும் கவனிக்க துவங்கினாள். இந்து ப்ளீஸ், இவங்கள போக சொல்லு, இவங்கள பார்த்தாலே எனக்கு கோவமா வருது, நான் இவங்க கூட போக மாட்டேன் என்று யாமினி தொடர்ந்து கத்திக்கொண்டே இருக்க அவளின் அன்னை மாலதி மகளை சமாதானம் செய்ய முயன்று அருகில் சென்றார். அதில் வேகமாக அவரை விலக்கிவிட்டு இந்தருக்கு அருகில் சென்று நின்று கொண்டாள் யாமினி. அதில் சொல்லாமல் கொள்ளாமல் தங்கள் வீட்டை விட்டு சென்றதில் மகள் தங்கள் மேல் கோபமாக இருக்கிறாள் என்று புரிந்து, அன்னைக்கு நாங்க இருந்த மனநிலையில அப்படி செஞ்சுட்டோம் யாமி, அதே நேரம் நீ செஞ்சதும் ரொம்ப பெரிய தப்பு தானே, எங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்சும் நீ அப்படி செஞ்சிருக்க கூடாது, உன் மேல இருக்க கோவத்துல தான் நாங்களும் அப்படி செஞ்சோம். சரி இப்போ அதை விடு, எல்லாத்தையும் மறந்து எங்க கூட வா என்று யாமினியின் தந்தை சுகுமார் அழைத்திருந்தார். அதெல்லாம் வர முடியாது, நான் எங்கேயும் வரமாட்டேன், நான் வேண்டாம்னு தானே விட்டுட்டு போனீங்க, அப்படியே போயிடுங்க, நான் உங்க கூட வரமாட்டேன் என்று யாமினி கத்திக்கொண்டே இருக்க நிறைமாத வயிற்றோடு நின்று மகள் கத்திக் கொண்டிருப்பதை காண முடியாத மாலதி, ஏண்டி பாவி பொண்ணே, இப்படி கத்தி உடம்ப கெடுத்துக்கிற, இப்படியெல்லாம் செய்யாத, உன் உடம்பு தாங்காது என்று மகளை அணைத்து சமாதானம் செய்ய முயன்றார் மாலதி. ஆமாமா, என் உடம்ப பத்தி உங்களுக்கு ரொம்பத்தான் அக்கறை. திடீர்னு எங்க இருந்து வந்தது இந்த அக்கறை? இத்தனை நாள் நான் எப்படி இருக்கேன் என்னன்னு ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? அவ்வளவு ஏன், நான் இருக்கேனா இல்ல செத்தேனான்னு ஏதாவது பார்த்தீங்களா நீங்க? இன்னைக்கு மட்டும் என் உடம்ப பத்தி ரொம்ப கவலை வந்துருச்சா உங்களுக்கு என்றவாறே அவரின் பிடியில் இருந்து விலகி நின்றாள் யாமினி. தப்பு தாண்டி, தப்புதான். ஆனா நீ இப்படி ஒரு நிலையில இருக்கேன்னு தெரிஞ்சும் சும்மா இருந்திருப்போம்னு நினைக்கிறியா நீ? உன் விருப்பத்துக்கு நீ கல்யாணம் செஞ்சுக்கிட்ட. எங்களால சொந்த பந்தம் கிட்ட எல்லாம் பேச்சு வாங்க முடியல. அதான் கண்காணாத தூரத்துக்கு போயிட்டோம். என்னவோ உன் பிரச்சனை எல்லாம் தெரிஞ்சும் வரலன்றது போலவே பேசுற. இதோ கேள்விப்பட்டதும் ஓடி வரல என்றார் மாலதியும் லேசான கோபத்தோடு கூடிய குரலில். ஆமாமா வந்தீங்க தான். ஆனா யாரு உங்களை வர சொன்னது? எனக்கு நீங்க வேண்டாம், நான் இங்க இந்து கூட தான் இருப்பேன் என்று நெருங்கி அவனை அணைத்தது போல யாமினி நிற்கவும் அதுவரை இவர்களை பார்த்தபடி நின்றிருந்த யமுனா இந்த காட்சியை பார்க்க முடியாமல் பார்வையை திருப்பிக் கொண்டாள். அதே நேரம் இந்தரும் அவளின் பிடியில் இருந்து நாசுக்காக விலகி நின்றான். அவனின் இந்த விலகல் அவளுக்கு ஆத்திரத்தை கொடுத்தது. கடந்த பத்து நாட்களில் எத்தனையோ முறை தன்னை தாங்கி பிடித்திருக்கிறான், ஆதரவாக அணைத்து இருக்கிறான். அப்போதெல்லாம் இல்லாத ஒதுக்கம் இப்போது மட்டும் ஏன் என்ற கோபத்தோடு, இதெல்லாம் உன் வேலைதானே இந்து, எதுக்காக இவங்களை வர சொன்ன? என்னை இங்க இருந்து விரட்டி விடலாம்னு நினைக்கிறியா? நோ, நான் எங்கேயும் வரமாட்டேன், இங்க தான் இருப்பேன், உன் கூடவே தான் இருப்பேன் என்றாள் பிடிவாதமான குரலில் யாமினி. அதில் ஒரு திகைப்போடு திரும்பி அவளை பார்த்தவன், நீ இங்க எப்படி இருக்க முடியும் என கேட்கவும், ஏன் முடியாது, இத்தனை நாள் இல்ல, அதே போலதான் இருப்பேன் என்றாள் யாமினி. இத்தனை நாள் நீ இங்க இருந்ததுக்கான காரணம் வேற, அப்போ உனக்குன்னு யாரும் இல்ல, இப்போதான் உன்னை பெத்தவங்க வந்துட்டாங்களே என்றவனை வேகமாக இடையிட்டவள், அதுக்குதான் அவங்கள வேண்டாம்னு திரும்ப போக சொல்றேன், திடீர்னு அவங்க வந்ததால தானே இந்த பிரச்சனை என்றாள் யாமினி. இவங்களை தேடி கண்டுபிடிச்சு இங்க வர வைக்க நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு உனக்கு ஏதாவது தெரியுமா? ரொம்ப ஈஸியா வேண்டாம்னு சொல்ற, நீ கிளம்பு என்றான் இந்தர். என்னது கிளம்பணுமா? நான் இங்க தான் இருப்பேன் என வீம்பாக கூறியவளை, அப்படியெல்லாம் நீ இங்க இருக்க முடியாது யாமினி என்று திடமான குரலில் மறுத்திருந்தான் இந்தர். ஏன் ஏன் இருக்க முடியாது? இந்து, உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் தானே? நீ என்ன ரொம்ப காதலிச்சதானே? நான் உன்னை விட்டு போன கோபம் உனக்கு என் மேல இருக்கிறது நியாயம்தான். ஆனா அதான் திரும்பி வந்துட்டேன் இல்ல, இனி நாம சந்தோஷமா வாழலாம், யாரும் வேண்டாம் நமக்கு நடுவுல, நாம மட்டும் சந்தோஷமா வாழலாம் என்று பேசிக்கொண்டே சென்றவள் அவன் முகத்தை தன் கைகளில் தாங்கி இருக்க வேகமாக அவளின் கைகளை விலக்கிவிட்டு தள்ளி நின்றான் இந்தர்.
எனக்கு தெரியும், அப்பவே எனக்கு தெரியும். அவ வந்ததும் உன் மனசு மாறிடுச்சு இல்ல? நேத்து வரை எல்லாம் சரியா இருந்தது, எல்லாமே சரியா போச்சு. இது எல்லாம் அவ வேலை தானே, அவ தான் உன்னை மாத்திட்டா, இதுக்கெல்லாம் அவ தான் காரணம், அவளை நான் சும்மா விடமாட்டேன் என்று கத்தியவளை ஆத்திரத்தோடு இடையிட்டு இருந்தான் இந்தர். பைத்தியம் போல நீயா எதையோ புரிஞ்சுக்கிட்டு உளறிட்டு இருக்காத, யார் வந்ததாலையும் இங்க எதுவும் மாறல என்று இந்தர் கூறவும், பொய் சொல்லாத, நேத்து அவ இங்க வந்த உடனே இன்னைக்கு எங்க அம்மா அப்பாவை வர வச்சு என்னை பேக் செய்ய பாக்குற நீ, இல்லைன்னா இதுவரைக்கும் நீ இப்படி யோசிக்க கூட இல்லல்ல என்றாள் யாமினி. விஷயம் புரியாம பேசாத யாமினி, உங்க அம்மாவும் அப்பாவும் மகாராஷ்டிராவில இருந்து வர்றாங்க. நீ சொல்றது போல நேத்து நைட்டு கிளம்பி இன்னைக்கு காலையில இங்க வரல. அவங்க வரப்போறது மூணு நாள் முன்னையே எனக்கு தெரியும். இந்த விஷயத்த உனக்கு சொல்ல வேண்டாம்னு தான் நான் மறைச்சு வச்சிருந்தேன். அவங்க இங்க வந்த பிறகு நீ எப்படி அவங்கள எதிர்கொள்வேன்னு எனக்கு தெரியல. அதனால தான் எதையும் உன்கிட்ட நான் சொல்லல. அதோட நான் அவங்கள பத்து நாளாவே தேடிட்டு தான் இருக்கேன். உன்னை ஹாஸ்டல்ல சேர்த்த நாள்ல இருந்து இதுக்கான முயற்சியை நான் எடுத்துட்டு தான் இருந்தேன். உங்க அப்பா வேலை செஞ்ச ஆஃபீஸ் மூலமா அவர் டிரான்ஸ்ஃபர்ல போன இடத்தை கண்டுபிடிச்சு அந்த நம்பரை வாங்கி அவரை தொடர்பு கொள்ள முயற்சி செஞ்சு முதல் இரண்டு நாள் உங்க அப்பா என்கிட்ட பேசாம என்னை தவிர்த்து, அதுக்கு பிறகு தொடர்ந்து நான் மெசேஜ் அனுப்பி என் கூட அவரை பேச வச்சேன். இது ஒரு பெரிய ப்ராசஸ். நீ நினைக்கிறது போல நேத்து முடிவு செஞ்சு இன்னைக்கு அவங்க இங்க வந்து இறங்கல என்றான் யாமினியின் உளறலை தாங்க முடியாத எரிச்சலான குரலில் இந்தர். அப்போ நான் நான் உனக்கு வேண்டாமா? என்ன நீ திருப்பி அனுப்ப போறியா? வேண்டாம் இந்தோ, நான் உன் கூடவே இருந்துடுறேன். நீ நான் நம்ம பாப்பான்னு நாம சந்தோஷமா வாழலாம் என்றாள் யாமினி. இதை கேட்டு இந்தரும் யமுனாவும் மட்டுமல்ல யாமினியின் பெற்றோருமே முகம் சுழித்தனர். அதில் உண்டான கோபத்தோடு மறுபடியும் மறுபடியும் உளராத யாமினி, முதல்ல உன்னை நல்லா புரிஞ்சுக்கோ, எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு என்றவனை கேலியாக பார்த்தவள், தெரியும், உங்க அம்மாவுக்காக தானே அந்த கல்யாணத்தை நீ செஞ்சுக்கிட்ட. நீ என்ன அவளை காதலிச்சா கல்யாணம் செஞ்ச? என்னதானே நீ காதலிச்ச? என்ன மறக்க முடியாம தானே இப்போ வரைக்கும் அவளை உன் வாழ்க்கையில இருந்து தள்ளி வச்சிருக்க என்றாள் யாமினி. இப்படியெல்லாம் நீயா கற்பனை செஞ்சுக்கிட்டா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது யாமினி என்ற இந்தரை நக்கலாக பார்த்து சிரித்தவள், நானா புரிஞ்சுக்கிட்டேனா? உனக்கு எத்தனை சாட்சி வேணும்னு சொல்லு, நான் தாரேன். சாம்பிளுக்கு பாக்குறியா? இந்த வீட்டுல நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட போட்டோ ஒண்ணு கூட இல்ல. சாஸ்திரத்துக்கு ஒரு கல்யாண போட்டோ, இது கூட உங்க அம்மா வற்புறுத்தி மாட்டி இருப்பாங்க.
அந்த போட்டோல உன் முகத்தை பாரு. இதுதான் நீ விருப்பப்பட்டு வாழற வாழ்க்கையா? அதோட இந்த வீடு முழுக்க பார்த்துட்டேன். ஒரு இடத்துல கூட உன் பொண்டாட்டின்னு சொல்ற அவளுடைய விருப்பமோ டேஸ்டோ எங்கேயும் தெரியல. வீடு முழுக்க உன் டேஸ்ட் தான் இருக்கு. நீ உன் விருப்பப்படி மட்டும்தான் இந்த வீட்டுல வாழ்ந்திருக்க. கட்டாயத்துக்காக கல்யாணம் செஞ்சுக்கிட்டாலும் உன்னால அவ கூட நிம்மதியா வாழ முடியல. ஏன்னா உன் மனசுல அந்த அளவுக்கு நான் நிறைஞ்சிருக்கேன் என்றாள் யாமினி. இப்போது அவளை கேலியாக பார்த்து சிரித்திருந்தவன், நீ நினைக்கிறது போல கன்னத்தோடு கன்னம் ஒட்டி போட்டோ எடுத்து மாட்டி வைக்கிறதோ இல்ல நாலு பேர் பார்க்கணும்னு கைய கோத்து கட்டி பிடிச்சுக்கிட்டு நிக்கிறதோ காதல் இல்லை யாமினி. நம்ம வாழ்க்கைய அடுத்தவங்களுக்கு நாம காட்சிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. சம்பந்தப்பட்ட ரெண்டு பேருக்கு அது புரிஞ்சா மட்டும் போதும். இது சாட்சிகளை கொண்டு நிரூபிக்கப்பட வேண்டிய விஷயம் இல்லை. உணர்வுகளோடு சம்பந்தப்பட்ட விஷயம். அது எங்களுக்குள்ள பல பொக்கிஷமான நினைவுகளோட பத்திரமா இருக்கு. அதோட நீ சொன்னது போல இந்த வீடு முழுக்க என் டேஸ்ட் தான். ஆனா அதையெல்லாம் செஞ்சது என் பொண்டாட்டி. அந்த அளவுக்கு அவளுக்கு என்ன தெரியும்? என் விருப்பு வெறுப்புன்னு எல்லாம் தெரிஞ்சு எனக்காகவே வாழறவ அவ என்றான் இந்தர். நீ எவ்வளவுதான் காரணம் சொல்லி என்ன ஏமாத்த பார்த்தாலும் நான் நம்ப மாட்டேன். என்கிட்ட எல்லாத்துக்கும் ப்ரூஃப் இருக்கு என்றவள், பொய் சொல்லாம சொல்லு இந்து, இந்த வீடு நீ எனக்காக நாம சந்தோஷமா சேர்ந்து வாழத்தானே வாங்கின. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ரெண்டரை வருஷத்துக்கு முன்ன என் பிறந்த நாளுக்கு ஒரு மாசம் முன்ன என்கிட்ட நீ சொல்லிட்டு இருந்த, உன் பர்த்டே அன்னைக்கு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு. அதுதானே இது? அந்த சர்ப்ரைஸ் இந்த வீடு தானே? இந்த வீட்டை எனக்கு கிஃப்டா கொடுக்க தானே நீ வாங்கின? நாம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழத்தானே வாங்கின. இந்த வீடு நீ எப்போ வாங்கினன்னு போன வாரம் நான் கேட்டேன். உனக்கு ஞாபகம் இருக்கா? அன்னைக்கு நீ சொன்ன டேட் எனக்கு இப்பவும் ஞாபகமா இருக்கு என்று அடுத்தடுத்து அவள் பேசிக்கொண்டே செல்லவும் இந்தருக்கு தலையில் அடித்து கொள்ளலாம் போல இருந்தது. இந்த வீடு அந்த தேதியில் தான் வாங்கினேன், நானும் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுக்காக உனக்கு பரிசா கொடுக்க நான் வாங்கினேன்னு நினைக்கிறத விட முட்டாள்தனம் வேற எதுவும் கிடையாது. அவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்சு சேர்த்து நான் வாங்கின வீட்டை நான் ஏன் உனக்கு கிஃப்டா கொடுக்க போறேன் என்றான் இந்தர். சும்மா சமாளிக்க பார்க்காத இந்து. அப்போ அன்னைக்கு எனக்கு என்ன சர்ப்ரைஸ் நீ வச்சிருந்த சொல்லு பார்க்கலாம். நாம சேர்ந்து வாழ போற இந்த வீட்டை தவிர நீ எனக்கு பெருசா என்ன சர்ப்ரைஸ் கொடுத்துட முடியும், நீயே சொல்லு என்று படபடத்தவளை வெறுப்போடு பார்த்தவன், அன்னைக்கு உன்கிட்ட எப்போ கல்யாணம் செஞ்சுக்கலாம்னு கேட்க தான் நான் நினைச்சிருந்தேன் என்றான் இந்தர். இதோ பாரு, நீயே சொல்லிட்ட, உனக்கு என் மேலதான் ஆசை, நீ என்னதான் கல்யாணம் செஞ்சுக்க நினைச்ச, அப்புறம் என்ன உனக்கு தடை? நான் தான் திரும்ப வந்துட்டேனே, இனி நாம சேர்ந்து வாழலாம் இல்ல? எனக்கு புரியுது உனக்கு என் மேல கோவம், நான் உன்னை விட்டு ஷியாம கல்யாணம் செஞ்சுக்கிட்டது உனக்கு பிடிக்கல, நியாயம்தான். ஆனா இப்போதான் ஷியாம் இல்லையே, நமக்கு இனி எந்த தடையும் இல்லை, நாம ஒன்னா வாழலாம் இந்து என்று சந்தோஷத்தோடு கூறியவாறே இந்தரின் கையை பிடிக்க முயன்றாள் யாமினி. கொஞ்சம் தயவு பார்க்காமல் அவள் கைகளை உதறிவிட்டு முறைத்தவன், this is a limit Yamini. அன்னைக்கு என்னை விட அவன் பணக்காரன்னு சொல்லி என்னை விட்டுட்டு போன. ஆனா அப்போ கூட உன்னை நான் தப்பா நினைக்கல. ஆனா இப்போ ரொம்ப அசிங்கமா இருக்கு. அன்னைக்கு நான் உன்னை கல்யாணம் செஞ்சுக்க விரும்பினேன் தான், அதுக்கு காரணம் நாம ரெண்டு பேரும் அப்போ காதலிச்சோம். ஆனா இப்போ உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு. அன்னைக்கு விஷயத்த வச்சு இன்னைக்கு பேசுறதே முதல்ல தப்பு. உன் வாழ்க்கை பத்தி உனக்கு கவலை இருக்கோ இல்லையோ, ஆனா என் குடும்பத்தை பத்தி எனக்கு கவலை இருக்கு. என் வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம் என்றவன் மீண்டும் யாமினி ஏதோ சொல்ல வருவதற்குள், அன்னைக்கு உன்னை அந்த நிலைமையில அங்க பார்த்ததும் அப்படியே விட்டுட்டு வர மனசு இல்லாம தான் உனக்கு உதவி செஞ்சேன். ஆனா ஏண்டா உதவி செஞ்சோம்னு நினைக்க வச்சிடாத யாமினி, உடனே கிளம்பிடு என்றான் இந்தர். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த யாமினியின் தந்தை சுகுமாருக்கு அவமானமாக இருந்தது. அப்படியே மண்ணுக்குள் தன் தலையை புதைத்து கொள்ளலாமா என்ற அளவிற்கு யோசித்தவர் தன் மகளை வெறுப்போடு பார்த்தார். ஷியாமை அவள் திருமணம் செய்து கொண்டதையே அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதில் பணத்திற்காக காதலித்தவனை கைவிட்டு இன்னொருவனை அவள் திருமணம் செய்து கொண்டிருக்கிறாள் என்று தெரிய இந்த நொடி இனி அவள் முகத்தில் விழிக்கவே கூடாது, அப்படியே திரும்பி சென்றுவிட வேண்டும் என்ற அளவிற்கு அவருக்கு வெறுப்பானது. ஆனாலும் இந்த நிலையில் தன் மகளை அப்படியே விட மனமில்லாமல் இத்தனை நாள் அழைத்து வந்து பாதுகாத்து வைத்திருந்தவனுக்கு இனியும் அவளால் எந்த தொந்தரவும் வரக்கூடாது. இவ்வளவு தூரம் தங்களை தேடி கண்டுபிடித்து கெஞ்சி வரவழைத்து அவளை பொறுப்பாக ஒப்படைக்க நினைத்தவனின் வாழ்க்கைக்கு தன் மகளால் எந்த இடைஞ்சலும் ஏற்படக்கூடாது என்ற முடிவுக்கு வந்தவராக, சாரி தம்பி, உதவி செஞ்சவங்களுக்கே உபத்திரவம் கொடுக்கறது இதுதான்னு எனக்கு இப்போதான் புரியுது. இனி யாமினி உங்க வாழ்க்கையில எந்த விதத்திலும் தொல்லையா வரமாட்டா, நான் அவளை பாத்துக்கிறேன் என்றவாறே வேகமாக வந்து மகளின் கையை பிடித்து அவர் இழுத்து செல்லவும், விடுங்க, என்ன விடுங்க, நான் வரமாட்டேன், நான் இங்க தான் இருப்பேன், இந்தர் கூட தான் நான் வாழ்வேன் என்று கத்திக் கொண்டிருந்தாள் யாமினி. தன் மகளின் செயலை பார்க்க முடியாமல் அழுது கரைந்து கொண்டிருந்த யாமினியின் அன்னை மாலதி, தப்பா எடுத்துக்காதீங்க தம்பி, ஏதோ மன வலியில என்னென்னவோ பேசிக்கிட்டு இருக்கா, அவ அப்படிப்பட்ட பொண்ணே இல்ல என தன் மகளை தவறாக நினைத்து விடக்கூடாதே என்ற பரிதவிப்போடு பேசினார் மாலதி. அதற்கு புரிந்தது என்பது போல தலையசைத்தவன், அவ மனசளவுல ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கா, தனக்குன்னு யாரும் இல்லைன்னு ஏங்கி இருக்கான்னு நினைக்கிறேன். அதுதான் நான் சாதாரணமா நட்பு ரீதியா செஞ்ச சின்ன உதவி கூட அவளுக்கு வேற மாதிரி மனசுல பதிஞ்சிருக்கு. ஒரு நல்ல மனோ தத்துவ ஆலோசகரை பார்த்து கூட்டிட்டு போய் காட்டுங்க, எல்லாம் சரியாயிடும் என்று இந்தர் சொல்லவும் திரும்பி அவனை முறைத்தவள், என்ன பைத்தியம்னு சொல்றியா நீ என்றாள் யாமினி. இல்ல, மன குழப்பத்துல இருக்கேன்னு சொல்றேன், அவ்வளவுதான் எனவும், எனக்கு இப்போ புரியுது இந்து, உனக்கு இந்த குழந்தை தானே பிரச்சனை, நாம குடும்பமா நீ நான் பாப்பான்னு சேர்ந்து இருக்கலாம்னு நான் சொன்னது தானே உனக்கு பிடிக்கல. நான் வேணும்னா இந்த பாப்பாவை பிறந்ததும் எங்க அம்மா கிட்ட கொடுத்துடட்டுமா, இல்ல ஏதாவது ஆசிரமத்துல விட்டுடட்டுமா? அப்போ உனக்கு ஓகேவா? நாம சேர்ந்து வாழலாமா என்று மீண்டும் இந்தரிடம் வந்து அவள் நிற்கவும் இப்போது கொஞ்சமும் தயங்காமல் பலார் என தன் மகளை அறைந்திருந்தார் மாலதி. போதும்டி போதும், உன் சுயநலம் போதும். இப்படி ஒரு சுயநல பிசாசா வளர்ந்து நிப்பன்னு தெரிஞ்சிருந்தா உன்னை நான் கருவிலேயே கலைச்சிருப்பேன். உன்னை நம்பி இந்த உலகத்துக்கு வர இருக்கும் இன்னும் பிறக்காத குழந்தைய தூக்கி போடுறத பத்தி எவ்வளவு ஈஸியா பேசுற என ஒரு வித ஒவ்வாமையான முக சுழிப்போடு கத்தி கொண்டிருக்கும் போதே சுகுமார் வரவழைத்திருந்த ஆம்புலன்ஸ் வந்து சேர்ந்தது. தன் மகள் மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறாள் என்று கூறி ஆம்புலன்ஸை வரவழைத்திருந்தவர் அவர்கள் உதவியோடு மயக்க மருந்து இன்ஜெக்ஷனை யாமினிக்கு செலுத்தி அவளை அழைத்து செல்ல தேவையான ஏற்பாடுகள் அனைத்தையும் செய்து முடித்தார். இப்போதிருக்கும் மனநிலையில் அவளாக வரப்போவதில்லை என்று புரிந்தே இந்த ஏற்பாட்டை செய்திருந்தவர் ஸ்ட்ரெச்சரில் மகள் மின் தூக்கியை நோக்கி செல்லவும் வேகமாக இந்தரிடம் வந்து அவன் கைகளை பிடித்து வார்த்தைகள் வருமால் தடுமாறி நின்றவர் சட்டென அவன் கையை எடுத்து தன் கண்களில் ஒற்றிக்கொள்ள பதறி கைகளை பின்னுக்கு இழுத்து கொண்டான் இந்தர். அவனின் குணம் புரிந்து வேறு எதுவும் பேச முடியாமல் தடுமாறியவர் காட் பிளஸ் you என்று மட்டும் சொல்லிவிட்டு சென்றார். இதையெல்லாம் அமைதியாக பார்த்தபடி நின்றிருந்தாள் யமுனா. அவளையே பார்த்தவாறு தன் வீட்டு வாயிலில் சாய்ந்து நின்றிருந்தான் இந்தர். பெரும் புயல் அடித்து ஓய்ந்தது போலான மனநிலையில் இருந்தவன் யமுனாவையே இமைக்காமல் பார்க்க அவளும் அவனையே தான் பார்த்து கொண்டிருந்தாள். இப்போதாவது இங்கு வருவாளா என இந்தர் பார்த்து கொண்டிருக்க அவளோ திரும்பி பாட்டியின் வீட்டிற்கு சென்று விட்டாள். அதில் உண்டான மன சுணக்கத்தோடு இந்தரும் அவளின் பின்னே செல்ல யமுனாவோ அங்கு பாட்டிக்கு நன்றி சொல்லி அவரிடம் விடை பெற்று கொண்டிருந்தாள். அதில் அப்படியே நின்றவனை சிறு புன்னகையோடு பார்த்தவள் இந்தரை கண்டு கொள்ளாமல் கடந்து தங்கள் வீட்டிற்குள் செல்ல முயல அவளின் செயலில் உண்டான சிரிப்போடு அவனும் யமுனாவின் பின்னேயே சென்றான்.
தங்கள் வீட்டின் உள்ளே நுழைந்திருந்த அடுத்த நொடி இறுக்கமாக அவளை அணைத்து கொண்டிருந்தவனின் கைகளுக்குள் அவளும் விரும்பியே நின்றாள். இருவருக்கும் பல யுகங்களுக்கு பின் இணைந்தது போல் இருக்க வெகு நேரத்திற்கு பிறகே அவளிடம் இருந்து விலகியவன் அங்கிருந்த சோஃபாவில் அவளை அமர வைத்து யமுனாவின் மடியில் தலை சாய்த்து கொண்டான். அதில் அவளும் அன்போடு அவன் தலையை கோதிவிடத் துவங்கவும் சில நொடிகளில் உறங்கிவிட்டிருந்தான் இந்தர். பத்து நாட்களாக சரியாக உறங்கி இருக்க மாட்டான் என்று புரிந்து யமுனாவும் இதமாக அவன் நெற்றியை வருடிக் கொண்டிருந்தாள். மதியம் வரை உறங்கி இருந்தவன் கண் விழித்து பார்க்க யமுனா அப்படியே அமர்ந்தவாறே உறங்கிவிட்டிருப்பது தெரிந்தது. அதில் பதறி எழுந்தவனின் அசைவில் அவளும் விழித்து கொண்டாள். ஏன் இப்படி உட்கார்ந்துட்டே தூங்குற, என்னை எழுப்பி இருக்கலாம் இல்ல என்றவனை புன்னகையோடு பார்த்து பரவாயில்ல என்றாள் யமுனா. அதில் போலியாக அவளை முறைத்தவன், சரி இரு, சாப்பிட எதையாவது ஆர்டர் பண்றேன் எனவும், வேண்டாம் நானே செஞ்சிடுறேன் என்று வேகமாக எழுந்தவளை இழுத்து தன் மடியில் அமர்த்தி கொண்டவன், ஒத்த வாங்க போற, அமைதியா இரு என்று விட்டு இருவருக்கும் தேவையானதை ஆர்டர் செய்திருந்தான். பின் திரும்பி அவள் முகத்தை இந்தர் ஆவலாக பார்க்கவும், என்ன என்பது போல் அவனை பார்த்தாள் யமுனா. உனக்கு என்கிட்ட எதையாவது சொல்லணுமா என்று அவள் விழிகளையே பார்த்தவாறு இந்தர் கேட்கவும் தடுமாறி போனவள், என்ன என்ன சொல்லணும் என்றாள். அவன் முகம் பார்க்க தயங்கி யமுனா. அதில் ரசனையோடு அவள் முகத்தில் பார்வையை பதித்திருந்தவன், அதான் நீ சொல்ல வந்தது எனவும் கண்டு கொண்டானோ என்று சிறு திகைப்போடு அவனை நிமிர்ந்து பார்த்தவள், நான் நான் என்ன என்ன சொல்ல சொல்ல வந்தேன் என்று தடுமாறினாள். என்கிட்ட சொல்லணும்னு நீயும் நீ சொல்லி கேட்கணும்னு நானும் இவ்வளவு நேரம் காத்திருந்தது எல்லாம் போதும், சொல்லிடு யம்மு என்றவனின் குரலில் இருந்த குழைவில் அதற்கு மேலும் மறைக்க விரும்பாமல் இந்தரின் வலது கையை எடுத்து தன் வயிற்றின் மேல் வைத்தவள், நீங்க பொறுப்பான மகன் மட்டும் இல்லை, சிறந்த அப்பான்னும் நிரூபிக்க நேரம் வந்தாச்சு என்றாள் அவன் முகம் பார்க்க தயங்கி பார்வையை தழைத்து கொண்டவாறே யமுனா. அதில் அவள் இயல்பாக, நீ அப்பா ஆகிட்டே என்று சொல்லி இருந்தால் கூட இத்தனை நெகிழ்ந்திருப்பானோ என்னவோ, ஆனால் இந்த வகையான அறிமுகத்தில் நெகிழ்ந்து போனவன் அவளை தன்னோடு சேர்த்து அணைத்து பிடித்து அவள் முகத்தை தன் கைகளில் தாங்கி இத்தனை இனிப்பான செய்தியை சொல்லிய அவளின் இதழ்களுக்கு தனக்கேயான முறையில் பரிசளிக்க துவங்கினான் இந்தர். வெகு நேரத்திற்கு பிறகு மனமே இல்லாமல் விலகியவனின் சந்தோஷம் அவனின் ஒவ்வொரு செயலிலும் அதன் பின் தெரிந்தது. அடுத்து இருவருமாக சேர்ந்து இரு வீட்டினருக்கும் அழைத்து இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ள அவர்களுக்கும் அளவில்லா சந்தோஷம். தன் பிள்ளைகளில் வாழ்க்கை அடுத்த நிலைக்கு சென்றதை எண்ணி மகிழ்ந்தவர்கள் இருவருக்கும் வாழ்த்து கூறி யமுனாவுக்கு ஆயிரம் புத்திமதிகளையும் அவள் எதை செய்யலாம் செய்யக்கூடாது என்ற அறிவுரைகளையும் சொல்லிவிட்டே அழைப்பை துண்டித்து இருந்தனர். மறுநாள் காலை யாருமே எதிர்பாராத அதிர்வாக சீதாலட்சுமி கிளம்பி இங்கு வந்து விட்டிருந்தார். காலை பொழுதே அவரின் வரவில்தான் இருவருக்கும் விடிந்தது.
யமுனாவை அருகில் இருந்து பார்த்து கொள்ளவும் அவள் உடல்நிலையை கவனித்து சத்தான உணவாக பார்த்து சமைத்து கொடுக்கவும் என கிளம்பி வந்திருந்தவரை கண்டு நெகிழ்ந்தவள் சீதாலட்சுமியை ஆனந்த கண்ணீரோடு அழைத்து கொண்டாள் யமுனா. அதன் பின்னான யமுனா மற்றும் இந்தரின் வாழ்க்கை தெளிந்த நீரோடை போல் எந்த தடையோ தடங்களோ இல்லாமல் அவர்களின் அன்பாலும் காதலாலும் நிறைந்து சென்றது. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.